இவர் கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர் கிளம்பம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாலு பேர் இவர் சிதம்பரம் பஸ் அதாவது பண்டுட்டி வழியா போ சிதம்பரம் பஸ்ஸில் நாலு பேர் ஏற்றி விட்டு லாஸ்ட் சீட்ல உட்கார வச்சு கண்டக்டர் கிட்ட சொல்லிட்டு போறாங்க பண்டூட்டில் இவர் இறக்கி விட்டாங்க நாலு ரோட்ல அதுக்கப்புறம் அவராக வீட்டுக்கு போய் பாருன்னு ஆனா அந்த கண்டெக்டர் என்ன பண்ணிருக்கான் திண்டிவன வந்த உடனே நான் கொஞ்சம் பஸ் நடுவில் உட்காந்துருந்தேன் திண்டிவனம் வந்ததும் பண்டுட்டி வந்துட்டு சொல்லி என்ன இறக்கி விட்டுருக்கான் ஆளு அந்த ஆளு பேசும்போது சார் கவனிக்கல ஹெட்ஃபோன் போட்டிருந்தேன் அதுக்கப்புறம் என்னடா சொல்லிட்டு சவுண்டு கே திரும்பி பார்த்தா அவர் வந்து இறக்கிட்டு இருக்கார் படிக்கல அந்த பன்னூட்டி வந்து இறங்கிட்டுன்னு அந்த கண்டக்டர் சண்டை போடலாம்னு டைம் இல்லை ஏன்னா அவர் கீழே இறங்கி போயிட்டு இருக்காரு ரோட்டில் எங்கேயாவது போயிட போறாருன்னு நான் இறங்கி ஓடி போய் அவரை வந்து பிடிச்சி கும்பகோணம் பஸ்ல ஏற்றி அதே போல் ஹாஸ்டலில் உக்கார வச்சு டிக்கெட் எடுத்து நான் அங்கே கூட்டணும் அந்த பன்னூட்டில் வந்து விட்டேன் இந்த கண்டக்டர் என்ன பண்ணிருக்கணும் கைலா பக்கத்தில் ஏற்றி விடும் போதே அவருன்னு சொல்லிருக்கணும் அவர் எந்த யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணல இப்போ உட்காந்துட்டு வர மாதிரியே தான் லாஸ்ட் சீட்டில் உட்காந்துட்டு அப்படியே சாய்ந்தர் தூங்கி தான் வந்தார் இவர் யார் எந்த தொந்தரவும் பண்ணல பஸ்ஸும் காலியாக தான் வந்தது இந்த டிக்கெட்டில் இருப்பாங்க தான் அந்த பஸ் நம்பரு இதை வந்து இந்த போக்குவரத்து கழகத்துக்கு தெரியிற போல் ஷேர் பண்ணி அம்மா வந்து நாலு பெண்ணை யாரையுமே இந்த மாதிரி கீழே இறக்கிவிடக்கூடாது இப்போ உன நம்பியெல்லாம் ஏற்றி விட்டு போகிறாங்க இப்போ இறக்கி விட்டு போனானே இப்போ அந்த இடத்துல நான் இருந்தோம் அந்த ஊரில் இறக்கி கொண்டு போய் அவர் கரெக்டாக விட்டோம் இப்போ அந்த இடத்துல யாருமே இல்லைனா அவர் என்ன பண்ணியிருப்பாரு எங்கேயாவது அடிபட்டு இறந்துருப்பாரு இல்லைனா காணாமல் போயிருப்பார் தேடி இருந்திருப்பாங்க ஒன்று நீ அங்கேயே இறக்கி விட்டுருவோம் அவரை ஏற்றிருக்கூடாது அதாவது யார் எந்த தொந்தரவும் பண்ணலையே அம்மையை தானே கொஞ்சம் தூங்கி தானே வந்தார் எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ணணும் நாலு பெண் அந்த யாரையுமே விலை கூட்டு யாருக்கும் எந்த பாதிப்பு வராம அந்த ஆள் மேல கடும் நடவடிக்கை எடுக்கும்படி இது எல்லாரும் ஷேர் பண்ணுங்க